இன்றைய தினம் மட்டக்களப்பு மண்ணிலிருந்து ஊடக பணியாற்றி எங்களை எல்லாம் விட்டு பிரிந்த படுகொலை செய்யப்பட்ட
நீதி கொடு. அனுர அரசு வேண்டும் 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 வேண்டும். அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு வேண்டும் வேண்டும். கண்டுபிடி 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 கண்டுபிடி.
ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே நாங்கள் ஆண்டுதோறும் ஊடகவியலாளர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றவர்களாகத்தான் நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். சிவராமா இருக்கட்டும், சுகிதராஜனாக இருக்கட்டும், நடேசனாக இருக்கட்டும், ஒவ்வொரு வருடந்தோறும் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி கொண்டுதான் இருக்கிறோம் மொழியே அவர்களுக்கான ஒரு நீதியை எம்மால் பெற முடியாத சூழ்நிலைதான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே நடேசனன் படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக பல உண்மைகள் இன்று வெளிவந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே இதை கொலை செய்தவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற தகவலும் தற்போது இலங்கை அரசாங்கம் சொல்லிக் கொண்டு வருகின்றது. ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், இந்த நடேசனின் கொலைக்காவது இந்த அனுர அரசாங்கம் இந்த ஊடகவியலாளர்களது உரிமைகளை வென்றெடுத்து தருவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி வழங்கி இந்த நாட்டை ஆட்சி செய்யும் இந்த அனுர அரசாங்கம் ஊடகவியலாளர்களின் படுகொலைக்கும் ஊடகவியலாளர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டதுக்குமான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதே நேரத்தில் கடந்த காலங்களில் சிவராமண்ணனாக இருக்கட்டும், நடேசனாக இருக்கட்டும், சுகிர்தராஜனாக இருக்கட்டும், நிமலராஜனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அந்த யுகம் மாறி தற்போது எங்களது காலகட்டத்தில் தற்போது ஊடகவியலாளர்களை புலனாய்வு துறையினரை வைத்து அச்சுறுத்துவதும், ஊடகவியலாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதும், ஊடகவியலாளர்களுக்கு எதிராக பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து ஊடகவியலாளர்களை நீதிமன்றம் வரைக்கும் அழைத்துச் செல்லும் நடவடிக்கையில் இந்த அரசாங்கம் காலகாலமாக ஆண்டு வரும் அனைத்து அரசாங்கங்களும் இதே நடவடிக்கையைத்தான் தொண்டு தொட்டு நடத்தி வருகின்றது. ஆகவே நாங்கள் இந்த மட்டக்களப்பு மண்ணிலிருந்து ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். தயவு செய்து சர்வதேச ஊடக அமைப்புகள் எமது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியை சர்வதேச ரீதியாக பெற்றுத்தர வேண்டும் என்று இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த
அனைவருக்கும் வணக்கம். சகோதரர் நண்பர் டி நடேசன் அவர்களுடைய இருபத்தி ஓராவது நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் இதில் கூடியிருக்கின்றோம். இது ஒரு துயரமான சம்பவம். பல ஆண்டுகள் பல அரசுகள் மாறிய பொழுதும் அவருடைய படுகொலைக்கான நீதி இன்னும் கிடைக்காமல் இருப்பது என்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். குறிப்பாக இந்த அரசாங்கம் இடதுசாரி கொள்கையை கொண்ட அரசாங்கம் என்று சொல்லப்படுகின்ற பொழுதும் இந்த படுகொலை செய்யப்பட்ட இந்த ஊடகவியலாளர் தொடர்பான விசாரணைகளையோ அல்லது விசேட ஆணைக்குழுக்களையோ நியமிக்காது அதற்கான எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படாத ஒரு சூழல் இருப்பதாகவே நாங்கள் கருதுகின்றோம். திருகோணமலையிலே சுகிர்தராஜன், இங்கே நடேசன் அவர்கள், அதே போன்று எங்களுக்கு இந்த நாட்டிலே மிகவும் ஜனநாயகத்தின் முக்கியமான குரல்களாக இருக்கக்கூடிய தராக்கி சிவராம் போன்றவர்கள் இவ்வாறு படுகொலை செய்யப்பட்ட பொழுதும் இவர்களை ஒரு ஜனநாயகத்தின் தூண்கள் என்று எல்லோரும் விமர்சிக்கின்ற அதே நேரத்திலே அந்த ஜனநாயக தூண்கள் விழுந்த பொழுது அதற்கான நீதியை அல்லது அது போன்ற ஜனநாயக தூண்கள் கட்டியெழுப்புவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பது என்பது மிக வேதனையான விடயமாக இருக்கின்றது. இதே இந்த காரணங்களால் வளர்ந்து வருகின்ற இளம் ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய பணியை செய்வதற்கு முற்படுவது அல்லது பயந்து வாழுகின்ற ஒரு சூழல் கூட இதிலே இருக்கின்றது. ஏனென்றால் அவ்வாறான இளம் ஊடகவியலாளர் வளரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த விசாரணைகள் தள்ளி போடப்பட்டிருக்கின்றனவா என்ற கேள்வியும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கம் மட்டுமில்லாது சர்வதேச ரீதியிலே இந்த ஊடகங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இருக்கின்ற அமைப்புகள் இந்த ஊடக சங்க ஊடகங்களுடைய இழப்பு தொடர்பாக சரியான விசாரணைகளை மிக விரைவாக நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.